ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் சித் ஸ்வரூபாய நமஹ. முருகப்பெருமான ஞான உருப்பெற்று விளங்குபவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. சித் அப்படின்னாலே கவனிக்க, அறிய, புரிந்து கொள்ள, உணர்வு பெற அப்படின்னு, அதாவது எண்ணம், உள்முகமாக பார்க்கறது, புத்தி கூர்மை, இதெல்லாம் சித்து அப்படின்ற சப்தமானது விளக்கும். முருகப்பெருமான் ஞானமே வடிவமானவர். அப்பேற்பட்ட ஞானத்தினுடைய வெளிப்பாடாக அதனுடைய ஸ்வரூபமாகவே முருகன் இருக்கார். முருகனை அடியார்களெல்லாம் வர்ணிக்கும் பொழுது இரவினிடை துயிலுகினும் யாரோடு பேசுகினும் இளமையும் உன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இரு பதமும் அருமுகமும் யான் ஓத ஞானமதை அருள்வாயே அப்படின்னு முருகன் கிட்ட கேட்குறார். ஏன்னா முருகன் கொடுத்தால்தான் அந்த சக்தி நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த ஸ்வரூபமே முருகப்பெருமான் தான். சித் ஸ்வரூபமாக முருகப்பெருமான் இருக்கார். அதை அடியார்களெல்லாம் தன்னுடைய அனுபூதியில் வெளிப்படுத்துகிறார். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலம் ஓங்கு கந்தவேலே தன்முகத் துய்யமணி உள்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே அப்படின்னு வள்ளலார் பாடுவார். அருணகிரிநாத சுவாமிகள் அழகாக சொல்லுவார், இறைவனை வர்ணிக்கும் பொழுது அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்றத அறிவும் அறியாமையும் கடந்த அறிவு திருமேனி என்று உணர்ந்து உன் அருண சரணார விந்தம் என்று அடைவேனோ அப்படின்றார். அப்படி இறைவன் அந்த ஞானஸ்வரூபமாக இருக்கார், சித் ஸ்வரூபமாக இருக்கார்ன்றதெல்லாம் நமக்கு அனுபூதிமான்கள்லாம் அனுபவித்து சொல்கிறார். அப்படி ஞான உருப்பெற்று விளங்குபவராக இருப்பவருக்கு நமஸ்காரம்ன்றதை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் சித் ஸ்வரூபாய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.